என்னோட ரெண்டு வருஷ பயணத்தில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆர்டர்னா அது இதுதான். இது வெறும் ஆர்டர் மட்டும் கிடையாது, எனக்கு லீஃபி ஆர்ட்ஸுக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன்னே சொல்லலாம். சின்ன சின்ன ஆர்ட் ஒர்க்ஸாக ஸ்டார்ட் பண்ணி இப்போ எல்லாமே வந்து பெரிய பெரிய சைஸில் தான் போயிட்டுருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரம் இதை விட பெரிய சைஸில் ஆர்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆக்கும் சக்தி, அமைக்கும் ஆதாரம், தொடக்கத்தின் தெய்வம், வெற்றியின் வழி, இது நாலும் ஒன்றா சேர்ந்து இயற்கையால் மறுவடிவம் பெறப்போகுது. அதாவது சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இவங்க நாலு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியான இமேஜை தான் கஸ்டமர் என்கிட்ட கொடுத்து அதை ட்ரை லீஃப் ஆர்ட் ஒர்க்கை ரீக்ரியேட் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாரு. அண்ட் முக்கியமாக இவ்வளோ பெரிய சைஸில் நான் பண்ண போகிற ஹை டீடைல்டு ஆர்ட் ஒர்க் அது இதுவாக தான் இருக்க போகுது. அண்ட் இதோட ஃபைனல் அவுட்புட் கண்டிப்பாக உங்களை ஆச்சரியப்படுத்தும்னு நான் நம்புறேன். அண்ட் இது ஹை டீடைல்டு ஆர்ட் ஒர்க் அப்படிங்கிறதுனால ஆர்ட் ஒர்க்கோட கோரான இந்த அவுட்லைனை வந்து டிஜிட்டலாக போட்டு முடிக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் வீக் மேலே இந்த அவுட்லைனை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா சின்ன டீடைலிங் கூட நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை விட கஷ்டமான விஷயம் வந்து இந்த அவுட்லைனை அக்யூரேட்டாக வந்து போர்டுக்கு வந்து ட்ரேஸ் பண்ணுறது தான். ஸோ அதுவுமே வந்து ரொம்ப நாள் எடுக்கும் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து ஹெல்ப் பண்ணதுனால ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக வந்து ட்ரேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அண்ட் இந்த ஆர்ட் ஒர்க்கில் இவங்க நாலு பேருக்குமே என்னென்ன ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ஸ்பெஷலாக யூஸ் பண்ணலான்னு இப்போ தான் வந்து லிஸ்ட் வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் என் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம பேஜை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் முக்கியமாக இந்த ஆர்ட் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண கண்டிப்பாக செவன்ட்டி டு நைன்ட்டி டேஸ் ஆகுது ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஆர்ட் ஒர்க் பற்றின ரெகுலரான அப்டேட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஆர்ட் ஒர்க்கை ஃபர்ஸ்ட் யார்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.